தாயேலி. ஆமா,
பா ஓமாங்க.
அது கேட்டு போயிரு.
பா சாமியா ஓ
ஆ ஏன் சாமி?
ஊம்பு கொடுக்குறேன்.
சாமியா ஓமா
சொல்லு சொல்லு. ஏன் சாமி கோமணி ஊம்பு சொல்லு. ஏன் சாமி கோமணி கோம்பு கொடுக்குற?
பா சா ஊ
ஆ ஆ சாமி, ஏன் கோமாளிக்கு ஊம்பு கொடுக்குற?
ஆ
சா
என்ன கோமணி?
ஆ ஆ
சாமியா ஓமா
ஏன் சாமி கொடுக்குற திருப்பியும்?
ஏன் சாமி மறுபடியும் கொடுக்குற?
என்னது?
ஆ
அப்ப சும்மா இருப்பாங்க. தாயேலி.
சாமி கிட்ட அகடத்துக்கு விகடம் பேசக்கூடாது.
பா ஊம்பு
ஆ
யாரு பள்ளி வந்து செய்யணும் அந்த வேலை செய்யற அப்படியா? இனிமே என்ன பேசுவியா? இனிமே என்ன பேசுவியா? சரி, நன்றாக பேச கிடவது.
ஓ சாமி.
டேய், அப்பயும் வந்து சேட்டை பண்ற. போராடும் போகட்டும். நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரும் புகழ் சிறந்த அழகுள்ள தாய் திருநாடு.
மகாராணி. ஆமா இதா.
என்ன ஊரு? கருக்கல்வாடி என்றால் நமக்கு சொந்தமான தாய் திருநாடாக வேண்டும்.
ஆமா, சொந்த தாய் நாடு இது.
ஆண்களை பிறந்த அப்பமார்களுக்கும் பெண்களை பிறந்த தாய்மார்களுக்கும் சிறியோர் பெரியோர் யாவற்ற பேர்களுக்கும் நமது கலைக்குழுவின் சார்பாக அனைவருக்கும் முதற்கண் வணக்கம்.
அப்பமார்களும் நம்ம தாய்மார்களும். ஆமா சாமி. ஆ சார்பாக அனைவருக்கும் வணக்கம்.
அது மட்டுமல்ல, வருடம் தவறாமல் கருநாள் எருதாட்டத்தை முன்னிட்டு வருட வருடம் நாடகம் ஆடுவாங்க.
ஆ ஆமா சாமி. உண்மை. ஆமா சாமி. ஆமாங்க.
கருநாள் அன்னைக்கு தின்னது உண்ணது நெஞ்செறியும், திருவிளக்கு ஏற்றி வைத்தால் இப்படி தெய்வம் அறியும்.
நெஞ்சரியும் இந்த தெய்வரியும். ஆமா.
கருநாள் அன்னைக்கு சாதம் போட்டது யாரு?
ஆறு உண்மை.
நம்ம வடிவேல் கவுண்டர் வீட்டுல, கோபாலன் வீட்டுல அருமை அம்மா.
ஆமா. ஆ ஆமா சாமி.
அவங்க வருடம் தவறாம கறி குழம்பு சாப்பாடு போடுறாங்க.
ஆ
நீ மட்டும் திங்க மாட்டேங்கிற, இப்படி கிள்ளி கிள்ளி விட்டு வந்துடுற.
ஆமா, நான் விரதமாக்குறேன்.
விரதமா இருக்கிற கறி குழம்பு.
ஆ
இந்த தெருக்கூத்து கலையை வளர்க்க வேண்டும் என்று சொல்லி யூடியூப் சேனல் யாரு?
சரி சாமி. ஆ ஆமா, நம்ம அண்ணா அவர்கள்.
நம்ம செல்வண்ணன், செல்வண்ணன் அவர்கள் இந்த தெருக்கூத்து கலை வளர வேண்டும் என்று சொல்லி எல்லாமே
ஆமா, வெள்ளாளப்பட்டியிலிருந்து நம்ம செட்டு மட்டும் இல்லை, அனைத்து செட்டியும் அத்தனையுமே இன்னைக்கு.
அத்தனையுமே உலகம் முழுவதும் பறைசாற்ற வேண்டும் என்று சொல்லி யூடியூப் சேனல் எடுத்து உலகம் முழுவதும் லைவா ஓடிட்டு இருக்குது.
ஆமா எடுத்து. ஆமா சாமி. உண்மை.
அனைவரும் பார்க்க வேண்டும் என்று சொல்லி கலை மேலும் மேலும் வளர வேண்டும் அப்படின்னு சொல்லி யூடியூப் சேனல் எடுத்து கொடுத்து காட்டிக் கொண்டிருக்கிறார்.
ஆமா சாமி. ஆமா. ம் ஆமாங்க.
அவருடைய புகழும் மேலும் மேலும் வளர வேண்டும் என்று சொல்லி பெரிய மாரியம்மன் வேண்டுகிறேன்.
சரி
ராமோஜெயம். அப்படி இருப்பினும் இந்த சிங்கார பொன் மேடையில் இன்று அரங்கேற்றம் செய்யக்கூடிய நாடகம் ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய காளிமாரி சண்டை குணசீலன் பட்டாபிஷேகம் என்ற நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
சரி. ஆமா சாமி. இன்னைக்கு நாடகம். ஆமா, காளிமாரி சண்டை. சரி.
இந்த நாடகத்தில் நான் யார், என் பெயர் என்ன சொல்லணுமா?
ஆமா ராஜா. நாடகத்தை யாரு, பேர் என்ன சாமி? செல்லப்பா.
தெரியாது. செல்லப்பனா?
திருப்பி சாபத்தை கொடுத்துருவேன். என் பேர் தான் நந்தநந்தனன் நாராயணன் கோபாலன் கோவிந்தன் வைகுந்த வாசன் பச்சத்திரி மேனி மாயன் நற்குண நாராயணன்.
என்ன நக்கண்ண நாராயணா நீயே?
நற்குண நாராயணன் தாயேலி. ஏய், ஆயர்பாடிய வெண்ணையை நக்கினே.
எப்ப நக்கண்ண ஆரண? ஓ அங்க
ஆமா, ஏழுமலை பொன்ராமன்.
7 நாள் பொன்றாமடு.
ஏய், பொன்ராமன் பொன்ராமன்.
பொன்ராமன்.
வைகுந்த வாசன்.
வைகுந்தவாசன்.
ஜனார்தனன்.
ஜனவாசனே
ஏய், என்னடா ஜனார்தனன்?
ஜனமோத்தவன்.
ஏய், ஜனார்தனன் வாதியாரா கோமாளி கட்டு போற. இப்படி பல பேர்களை போற்றுகின்ற என் பேர் ஸ்ரீமந்த கண்ணனாக இருப்பினும், அதாவது உலகத்தில் அனைத்தும் நானே.
சரி பகவானே, உலகமே நீங்களா? அப்படியா?
புல் பூண்டு மரம் மட்டை அனைத்தும் செடி கொடி வரைக்கும் நானே.
ஆ சரி,
நான் இல்லையேனும் இந்த ஒரு அணுவும் அசையாது.
என்ன சொல்ற சாமி?
நிஜமாலும் தான்.
போய் பேசுற.
ஏப்பா கெல்டருவாலே சிக்க
உலகமே நீ ஏசாமி இருந்துக்கிட்டு உலகத்துல என்ன நடக்குது பூரா தெரியுமா?
கெல்டருவாலா? சரி, அனைத்தும் எனக்கு தெரியும்.
கடவுள் சத்தியமா?
சத்தியமா நான் தான்ப்பா கடவுள்.
நீ தான் கடவுள். அப்படியா சாமி?
கல்யாண வீடா இருந்தா மாப்பிள்ளை, இளவு வீடா இருந்தா போனோம்.
ஆ நீ பகவானே, உன்னைத்தான் ஊர் ஊரா தேடிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா. ஆ, ஏன் என்ன திருடி விட்டுனா?
திருடி தான் கூட விட்டுருவனே.
இப்படி கொலை பண்ணிட்டுனா?
இல்லை சாமி, எனக்கு ஒரு சந்தேகங்க.
என்னப்பா சந்தேகம் கேளு.
நீ கடவுள் தானே?
ஆமா, எல்லாமே எனக்கு தெரியும்.
இங்க இருந்துட்டு எல்லாம் கண்டுபிடிப்புங்கிற எல்லாம் தெரியுமா?
ஆ, என்ன நடக்குதுன்னு தெரியும்.
உலகத்துக்கு என்னென்ன நடக்குது? இப்போ என்ன டைமா? மணி 4.
4 5 மணி ஆகுது.
அப்படியா?
ஆ ஆ நிச்சயமா.
இப்போ என்ன நடக்குதுன்னு தெரியும். வா சாமியோட ஒரு சந்தேகங்க.
சொல்லு, என்ன என்ன தெரியும்னு சொல்லு. என்ன சந்தேகம்?
இப்போ முத்தராங்கி எவ்வளோ தூரங்கிறான்?
ஆ, இங்க இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும்.
கரெக்டா? இல்லை, கரெக்டா 5 கிலோமீட்டர் முத்தராங்கிப்பட்டிக்கு.
ஆ ஆ சரி. ஆ
இப்போ எங்கள் வீட்டுக்காரி விட்டுட்டு வந்துக்கிற கூத்தாட.
ஆ சரி.
இப்போ எங்கள் வீட்டுக்காரி என்ன பண்ணுற சொல்லு. சொல்லலை
என்னப்பா பண்றது?
நீ சாமி தரேன், உன்னை முடிவு சொல்லு.
ஆ, என்னப்பா? சரி இருப்பா, ஞானத்தால் பார்க்கிறேன்.
என்ன எதையே பாரு, எனக்கு கரெக்டாக சொல்லு.
ஞானத்தால் பார்க்கிறேன்.
சொல்லணும்னு வச்சுக்க.
ஆ, தெரிந்து விட்டது. இப்பொழுது உன்னுடைய மனைவி ஒரு ஆடவனோடு கட்டி பிடித்து, அந்த ஆடவன் உன்னுடைய மனைவியின் கொங்கை இரு கைகளால் பிடித்துக் கொண்டிருக்கிறான்.
சாமி சொல்லு சாமி. ஆ கொங்கண்ணா
உன்னுடைய மனைவி அந்த ஆடவனின் முகத்தில் முத்தங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறாள்.
என் வீட்டுக்காரியா? அண்ணா உள்ள போய் வெட்டி.
என்னடா என்னடா ஓடுறவள அவசரமா?
யாரையோ கட்டி பிடிச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆறு ஆறு ஆறு.
போய் வெட்டிட்டு வந்துடுறேன்.
ஏ யாரா ஆறு?
ஏ எங்க வீட்டுக்காரியா மண்டை புட்டா?
உங்க வீட்டுக்காரியா கட்டி பிடிச்சி படுத்துட்டு இருக்காளா?
ஆ ஆ 5 மைல்.
இங்கிருந்து எவ்வளவு தூரம் சேரும்? 5 மைல். நீ இங்கிருந்து போற வரையும் அவனை கருப்புங்கார கால் வெட்டுறான், சாது பிடிச்சி.
என்ன பொண்ணு வேலைக்கு வந்துக்கிறான்.
ஆ ஏண்டா ஆறு என்னன்னா ஆள் அடையாளம் தெரிஞ்சுட்டு போய் வெட்டுறான் நாளைக்கு. ஆ
பக்கத்து வீட்டுக்காரனா? இல்லை மச்சன்னா?
ஆ ஆறு என்ன?
இல்லை
வரும்போது கோட்டருக்கு 200 ரூபா கேட்டோம்.
தம்பிக்கு வா.
ஆ
நான் காலையில் சாயந்தரம் 5 மணிக்கு வந்தேன்.
ஆ சரி, கூத்துக்கு வரலான்னு பையன் எடுத்துட்டு வந்தேன்.
ஆமாம்.
சரி.
ஒருத்தன் என்னட்டு பேசவே மாட்டான் 10 வருஷமா.
ஆ ரொம்ப நாளா.
ஆமாம்.
ஆ ஆ ஆ சரி.
மணின்னா வலிடா என்னடா பண்ணேன், கோட்டை குடிக்கிறான்னா
ஆ யார் ஒன்று பாருப்பா. ஆ ஆ ஆ
வேண்டாம் நானே. அதை மீறி எப்போ வாங்கிட்டு வந்து என் பையில போடுறான் போடுறோம் கோட்டரு.
ஓ ஆ ஆ
என்னைக்குமே
அவனால்தான் சந்தேகம்.
பேசாத ஆளு.
பேசாத ஆளு.
இன்னைக்கு முத்ரா அதாவது கருக்கலாவடி கூத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு வரும்போது எடுத்து கொடுக்குற அப்படி.
ஆ ஆமாம், எடுத்து கொடுக்குறான்.
சரி,
அப்புறம் அவன் மேலே எனக்கு சந்தேகம்.
அப்படி கேளு.
அப்புறம் இன்னொன்று மத்தாளக்காரன் மேலே எனக்கு சந்தேகம்.
ஆ ஆ எப்பா சாமி மனுஷன் அவரு.
ஆள் என்ன மட்டும் இல்லையே, இப்பதானே வந்திருக்குது.
இப்பதானே வந்தாரு.
அப்படி இருந்தாலும் சந்தேகம் என்பது ஒரு கொடிய நோய், தீராத நோய்.
சாமி ஒழுங்கா சொல்லு, யாரோட கட்டி பிடிச்சி போட்டுக்கிறேன் சொல்லு.
ஆமா இங்க வா. உனக்கு ஒரு குழந்தை இருக்கிறாள்ல பையன், சின்ன பையன், அவனுக்கு என்ன பேர் வச்சிருக்கிற?
ஆமா. ம். சுனில்குமார்.
சீனிவாசன் பேர் வச்சிருக்கிற.
ஆமா, சீனிவாசன்.
என்னுடைய பேர் தான் வச்சிருக்கிற.
ஆமா.
அந்த பையனை பக்க எந்திரிச்சு அந்த குழந்தை அழுதுகிட்டு இருக்குது. அப்ப எங்க அழுவும் போது உன்னுடைய மனைவி என்ன செய்யறாங்க?
ஆ ஆ
அழுவாத கண்ணு, அப்பா நாளத்துக்கு போயிருக்கிறாங்க, வரும்போது உனக்கு என்ன திங்கிறதுக்கு வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொங்கையில பால் கொடுத்துக்கிட்டு முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
நீ சாமியா?
ஐயாப்பா
ஏன்னா மொண்டை புண்டை,
ஐயா ஐயா ஐயா
ஏன்னா திருட்டு புண்டை. உன் பேச்ச கேட்டுக்கிட்டு நான் போய் தான் முத்துராமட்டி என் பொண்டாட்டி வச்சிருப்பேன், என் பொண்டாட்டி செத்துருப்பான், நான் ஜெயிலுக்கு போயிருப்பேன். ஏன்னா பண்ணியோத்த புண்டை சாமி, ஏன்னா சாமியில போத்துற
சரி, ஏன் போனாலும் போகட்டும்.
இது வரையும் எத்தனை குடும்பத்தை நீ கெடுத்துக்கிற.
அப்படி இருந்தாலும்
ஆ
இதுதான் போட்டணும்.
யுகத்தில் 108, அகத்தில் 1008, நான் பாரில் தாங்கி அவதாரம் 10.
சரி சாமி, சரி. 10 அவதாரம்.
முதல் தாங்கி அவதாரம் என்ன?
என்ன அவதாரம் சொல்லுங்க.
நான் மச்ச அவதாரம் கொண்டு நான் மடித்திட்டேன் சோமுகானை. மாதவி நான் சோமுகனை மடிக்க வேண்டி நான் மச்சமாக ரூபம் கொண்டேன். உண்மைதான். சோமுகனை மடிக்க வேண்டி, சோமுகனை மடிக்க வேண்டி மச்சமாக ரூபம் கொண்டேன்.
தச அவதார மூர்த்தின்னு சொன்னேனே, முதல் தாங்கிய அவதாரம் என்ன?
சரி சாமி. என்ன அவதாரம்?
அதாவது மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன் அவதாரம்.
ஆ சரி சாமி.
ஏன் எடுக்க வேண்டும்?
எதுக்காக?
சோமுகாசுரனை மடிப்பதற்கு.
சரி.
சோமுகாசுரன் ரிக் யஜுர் சாம மதுரன் என்று சொல்லக்கூடிய 4 வேதங்களை திருடி பார்க்கடலுக்கு சென்றான்.
ஆமா. சரிங்க. சரி சாமி.
அவனை மடிக்க வேண்டி நான் என்ன அவதாரம் எடுத்தேன்?
ஆமா. என்ன அவதாரம்?
மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன் அவதாரம் எடுத்தேன்.
சரி.
இரண்டாவது கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம் எடுத்தேன்.
இரண்டாவது அவதாரம். அது எதுக்கு?
எதற்கு தெரியுமா?
யாருக்காக?
நரை திரை மூப்பு பிணி இது எதுவும் அணுகக்கூடாது அப்படி என்பதற்காக பார்க்கடலை சட்டியாக மந்திரகிரி மலை மத்தாக வைத்து ஆதிசேஷனான கயிறாக வைத்து அமிர்தம் கடைந்தார்கள்.
சரி. ஆமா. சரி சாமி. வைத்து. சரி. சரி சாமி.
தேவர்கள் வால்புறம், அசுராதிகள் தலைப்புறம் என்று அமிர்தம் கடையும் பொழுது அப்பொழுது மந்திரகிரி மலை ஒரு புறம் சாய்வுற்றது.
அது வரும். சரி. ஓ ஆஹா, ஆறு முளை. அது பாடி போட்டாலும் சாமி ஆயா ஒரு பக்கம்.
மந்திரகிரி மலை ஒரு புறம் சாய்வுற்றது. அது சாங்கி போயிட்ட பார்க்கல விழுந்து விடும் என்று சொல்லி நான் அதாவது ஆமை அவதாரம் எடுத்து முதுகினால் தாங்கி நின்றேன்.
ஒரு பக்கம் அப்படியே பிடிச்சிட்டேன்.
மூன்றாவது அவதாரம் வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம், ஆக்குதனை மடிக்க வேண்டி.
சரி. ஆஹா.
மூன்றாவது ஆக்குதனை மடிக்க வேண்டி வராகம் அவதாரம் எடுத்தேன்.
மூன்றாவது சரி சாமி. சரி.
நான்காவது நரசிம்ம அவதாரம்.
ஆஹா.
எதற்கு?
எதுக்காக?
இரணையனை மடிப்பதற்கு.
சரி சாமி. ஆஹா.
அப்படி இருந்தாலும் ஐந்தாவது அவதாரம் என்ன அவதாரம்?
இருந்தாலும் ஆ என்ன வரும்?
யாரை மடிப்பதற்கு?
யாருக்காக?
மாபலிய மடிக்க வேண்டி.
போடு.
பாருங்க, நான் வாமன அவதாரம் கொண்டேன் ஆழ்வாரே. வாமன அவதாரம் கொண்டு ஐந்தாவது வாமன அவதாரம் கொண்டேன்.
சரி சாமி. ஆமா.
உள்ள பிராமண ரூபம் கொண்டு மாபலி சக்கரவர்த்தி மடிக்க வேண்டி என்ன செய்தேன்?
சரிங்க. சரி பகவானே. சொல்லுங்க.
அவனை எப்படி பொன் பொருள் திரவியங்களை வாரி வாரி வழங்கி கொண்டிருந்தான்.
ஆ சரி.
அவன் என்ன செய்தேன்?
சொல்லு சாமி.
என் கால்களால் 2 அடி நிலம் கேட்டேன், 3 அடி இடம் எடுத்துக்கொள் அப்படி என்று சொன்னார்.
ஆஹா. சரி. சரி பகவானே.
அவர் சொன்ன உடனே சுக்ராச்சாரியார் என்ன செய்தார்?
ஆ சரி.
அசுரகுல தேவர் வாத்தியார் யாரு?
ஆ சரி.
சுக்ராச்சாரியார். சாமி வந்திருப்பது வாமனர் அல்ல, அவரு பரந்தாமன் கண்ணன் வந்திருக்கிறார், இவரை சூழ்ச்சி தெரியாம கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது என்னைக்கும் இப்படி கொடுக்கிறவன் தான் முதலாளி.
ம். ஆமா. ஆஹா, பகவான் வந்துக்கிறாரு. ஆ சரி. சரி. ஆ ஆ சரி.
எப்படி?
ஆமா ஆமா.
இப்படி கொடுக்கிறவன் முதலாளி, இப்படி வாங்குறவன் தொழிலாளி.
முதலாளி, தொழிலாளி. ஆமா.
அதுல நான் தான் மிகுந்தவன்.
சரி.
பகவான் என்னிடத்துல பிச்சைக்கு வந்திருக்கிறா அப்படியே.
பின்ன ஏன்னா இவனுக்கு தானுங்கிற கருவம் யாருக்கு?
அதனால என்ன, நான் தாராளமா வாரி கொடுக்கிறேன். கெருவம் மாபலி சக்கரவர்த்தி.
மாமணி சக்கரவர்த்திக்கு. என்னோட பெரிய ஆள் யாரும் இல்ல அப்படின்னு அவங்க அடியா அவன் தொட்டு கும்பிட்டுக்கிறது உலகமே என்னதுன்னு.
யாரும் கிடையாது. அதனால ஆமா,
ஆனா அவனை விட வல்ல மாறி நீங்க பகவான்.
பின்ன விடுவனா?
சரி, விடுவீங்களா?
என்ன செய்தேன்?
சொல்லு சாமி.
கெண்டி செம்மன் தாரவார்த்தை கொடுத்தார் எனக்கு 3 அடிக்கு.
சரி
அப்ப சுக்கிராச்சாரியார் வண்டாக ரூபம் மாறி கெண்டி செம்ம துவாரத்தை அடைத்துக் கொண்டார்.
சரி, சொல்லு சாமி.
நான் என்ன செஞ்சேன்? சும்மா விடுவனா?
விடுவீங்களா?
ஒரு தெப்பைப்புள்ள எடுத்து அந்த கெண்டி செம்பு உள்ள குத்தினேன்.
சரி, ஒரு ஓட்டை.
சுக்கராச்சாரியாருக்கு ஒரு கண்ணு போயிருச்சு. வெளியே ஓடி வந்து விட்டார்.
சரி.
அப்பொழுது 3 அடிக்கு நிலம் கேட்டேன் அல்லவா?
ஆமா.
பிண்டம் என்று சொல்ல பூமி ஒரு அடியாகவும் அண்டம் என்று சொல்ல ஆகாயத்தை ஒரு அடியாக மலர்ந்தேன்.
சரி.
அப்படி அளக்கும் பொழுது 3வது அடிக்கு நிலம் எங்கே அப்படி என்று கேட்டேன்.
அடக்கப்படுது. ஆறு மாமலை சக்கரவர்த்தி. அப்பா அது அவ என்ன சொன்னான்?
சாமி, உன்னுடைய மகிமை தெரியாமல் கூறிவிட்டேன்.
சரி.
என் சிரசின் மீது காலை வைங்க அப்படி சொன்ன உடனே சிரசின் மீது காலை வைத்து அமுத்தினேன்.
பூமியில. சரி
அப்பொழுது அதில் முதல்ல பாதாள லோகம் சென்றார்.
சரி சாமி. யாரு?
சாமி, பொன் பொருள் திரவியங்களை வாரி வழங்கி கொண்டிருந்தேன், எனக்கு நிமோசனம் கொடுங்க அப்படி சொல்லும் பொழுது கார்த்திகை மாதத்தில் சங்காரம் செய்தேன் அல்லவா?
சரி. ஆஹா. சரி. ஆமா.
இன்று முதல் உனக்கு பௌர்ணமி அன்றைக்கு உனக்கு மாபலியோ மாபலி என்று புகழை பாடுவார்கள்
ஆக பூங்காட்டுவார்கள், கார்த்திகை வைப்பார்கள்.
அப்படின்னு சொல்லி முக்தியை கொடுத்தேன்.
சரி சரி சாமி.
இதோட திரேதா திரேதா துவாவரி கலிவன் நான்கு யுகத்துல இந்த திரேதா யுகம் முடிந்தது.
ஆஹா, முடிந்தது.
திரேதா யுகம் முடிந்தது.
சரி சாமி.
அடுத்தது திரேதா யுகம்.
சரி.
திரேதா யுகத்துல ஒரே ஒரு அவதாரம்.
என்ன அவதாரம்?
என்ன அவதாரம்? அயோத்தி ஆளும் மன்னே, ஆளும் மன்னே. அது
இது ஞாயிற்றுக்கிழமை.
அன்பான தசரத மன்னனுக்கு, அண்ணா மன்னனுக்கு
ஞாயிற்றுக்கிழமை நம்ம முத்தராமட்டி கரிசல்பட்டி.
கரிசல் குட்டியா
ஞாயிற்றுக்கிழமை. அப்புறம் அடுத்த செவ்வாய்க்கிழமை நம்ம வீட்டுக்கிட்டே காளியா கோயில்.
நல்லா இருக்குதா?
ஆமாம்.
வீடியோ வீடியோ
சூப்பர்.
பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாம்.
ராமராக
ரபியா?
ஆ, அல்லாத பொருள்.
ஆஹா, ரொம்ப தெளிவாக இருக்குதுண்ணா.
ராமராக அவதாரித்தேன்.
சாதகி
சாமி
திரேதா திரேதா துபாவரி கலியுகம் சொல்லக்கூடிய திரேதா யுகத்தில் 6 அவதாரம்.
சரிங்க. ம் ஆ
இந்த திரேதா யுகத்தில் ஒரே ஒரு அவதாரம்.
சரிங்க.
திரேதா யுகம் முடிஞ்சு திரேதா யுகத்துல ஒரே ஒரு அவதாரம்.
ஆமா சாமி. எந்த அவதாரம்?
அயோத்தி ஆண்டு வரக்கூடிய தசரத மன்னனுக்கு கைகேயி கோசலை சுமித்திரன் சொல்லக்கூடிய 3 பெண்களை திருமணத்தை முடித்து சில ஆண்டு கால புத்திர பாக்கியம் இல்லாத காரணத்தினால் புத்திர சோகம் கொண்டிருந்தார்கள்.
சரிங்க. ஆமா. சரி. ஆ சரிங்க.
யாகம் நடத்தும் பொழுது யாகத்தின் வழியாக கோசலைக்கு ராமனாகவும் கைகேயிக்கு பரதனாகவும் சுமித்திரைக்கு லட்சுமணன் சத்ருக்கனாக பிறந்தேன்.
ம் சரி. ஆஹா. சரி. ஆ நீங்க 4 பேரு.
உண்மை.
சரி.
அப்படி இருக்க வேளையில் அது ஒரு யுகம் முடிந்தது.
ஆமா. உண்மை.
துபாவரி யுகத்தில் தேவகி ரோகிணி, தேவகி ரோகிணிக்கு நான் 8ஆம் போர் கண்ணனாக பிறந்தேன்.
சரி. ஆ சரி. ஓ, எட்டாம் ஒரு கண்ணனாக.
உண்மை.
சரி.
மாலை சுத்தி பிறந்தேன்.
ஆஹா.
இதுக்கெல்லாம் கேள்வி இல்லையா? இல்ல இருக்குதா?
ஏ சாமி, மாலை சுற்றி பிறந்தா மாளிகை ஆகாது, கோட்டை ஆகாது.
ஆமா, கொடி சுத்தி பிறந்தேன். ஆமா, தாய் மாமன் கம்சனை மடிப்பதற்காக பிறந்தேன்.
ஆமா. யார் நீங்க?
உண்மை.
பாருப்பா, எட்டாம் போரு கண்ணன் எட்டு வச்சு விடு குட்டிச்சவரு.
8ஆம் போர் கண்ணன். ஆமா.
சாத்தா.
அப்படி இருந்தாலும் 8வது பலராமன், 9வது கிருஷ்ண அவதாரம், 10வது கல்கி அவதாரம் எடுக்கவில்லை.
சரி. ஆமா. சரி பகவானே.
கொரோனான்னு சொல்லி கொஞ்சம் விட்டுருக்கிறேன்.
ஏ சாமி, இப்ப எத்தனை அவதாரம் எடுத்துக்கிற?
இப்போ வந்து மொத்தம் 9 அவதாரம் எடுத்திருக்கிறேன்.
ஏன் சாமி இன்னொரு அவதாரம் எடுத்துக்கிறியா?
என்ன அவதாரம்?
இது
அது பொழுதோடவே கிடைச்சதுப்பா.
அப்படி இருந்தாலும் ஏய் டைம் ஆச்சு வா.
என்ன லைனுக்கா போறேன். ஆ
அப்படி இருந்தாலும் என்னுடைய தங்கை பாஞ்சாலி அண்ணா கண்ணா மணிவண்ணா கோவிந்தா கோபாலன் சொல்லி பூஜை மணி மடகத்தில் துதி செய்கிறார்கள்.
ஆமா ஆமா சாமி, அதுக்கு தான் நான் வந்தேன்.
என்னவென்று போய் பார்க்க வேண்டும் அல்லவா?
வாப்பழ போல ஒட்டியோ ஒட்டியோ ஒட்டியோ.
போலாமா?